தற்போதைய அண்மை செய்தி, பிரதமர் மோடி தலைமையில் நாளை பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் கூட இருப்பதாக அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து தற்போது பிரதமர் மோடி தலைமையில் நாளைய தினம் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் கூட இருப்பதாக தற்போது அண்மை தரவுகள் தெரிவிக்கின்றன. காஷ்மீர் பகல்காமில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் நாளை பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் கூட இருப்பதாக தற்போது அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பகல்காமில் பயங்கரவாதிகளால் இருபத்தாறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதன் எதிரொலியாக தற்போது பிரதமர் மோடி தலைமையில் நாளை பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவை கூட்டம் கூட இருப்பதாக அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் நாளை கூட இருப்பதாக அண்மை தரவுகள். நாளை காலை பதினோரு மணிக்கு அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என தற்போது அறிவிப்பானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். பிரதமர் தலைமையில் பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் நாளை கூட இருக்கிறது. இது குறித்தான முக்கிய அம்சங்கள் என்ன யோகேஸ்வரன்?
சூர்யா, ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தியதில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட நிலையில ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி சவுதி அரேபியாவிலிருந்து இந்தியா திரும்பியதற்கு பிறகு பிரதமருடைய இல்லத்துல பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. அந்த பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று கிட்டத்தட்ட ஒரு வாரங்கள் ஆன நிலையில் இரண்டாவது முறையாக நாளை காலை பதினோரு மணிக்கு மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த அழைப்பு எதற்காக, ஏன் திடீரென்று நாளைய தினம் பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூடுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கு எழலாம். ஏற்கனவே கடந்த சில நாட்களாக, குறிப்பா ஐந்து நாட்களாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் மற்றும் பாகிஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய எல்லை பகுதிகள் மீது பாகிஸ்தான் ராணுவம் துப்பாக்கிச்சூடு நடத்தி வருவதாக தகவல்கள் கூறப்படும் நிலையில் அதற்கு இந்திய ராணுவத்தினரும் எதிர் தாக்குதல்களை எல்லாம் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில இன்று ஜம்மு காஷ்மீரினுடைய பல பகுதிகளில் பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை ராணுவம் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில காஷ்மீர் மற்றும் காஷ்மீர் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான ஒரு துப்பாக்கிச் சண்டை நடைபெற்று வருகிறது. இதற்கு இடையேதான் நாளைய தினம் பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவையை கூட்டி கடந்த ஒரு வாரங்களாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் விவகாரத்துல இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதிகளில் எடுக்கப்பட்டிருக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிப்பதற்காக பிரதமர் பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்துல யாரெல்லாம் பங்கேற்க போகிறார்கள் என்றால் பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், அதே போல தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோர் எல்லாம் இந்த பாதுகாப்புத்துறைக்கான மத்திய அமைச்சரவை கூட்டத்துல நாளைய தினம் பங்கேற்க இருக்கிறார்கள். நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கு பிறகு மத்திய அரசு சில முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக டெல்லியிலிருந்து கிடைக்கப்பெறக்கூடிய தகவல்கள் சொல்லப்படுகிறது. அதற்கான முக்கிய காரணம், இன்று காலை முதல் அரசியல் கட்சியைச் சேர்ந்த பல தலைவர்கள் நாடாளுமன்றத்துடைய சிறப்பு கூட்டத்தொடர் கூட்டப்பட்டு ஜம்மு காஷ்மீர் விவகாரங்கள் தொடர்பாக விவாதங்கள் நடத்தப்படுவதோடு பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில், ஒருவேளை நாடாளுமன்றம் கூட்டப்பட்டால் அதற்கு முன்னதாக பாதுகாப்பு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டிருந்தால் அதனை விளக்கமாக அளிக்க முடியும். அதற்காகவே நாளைய தினம் நடைபெறக்கூடிய பாதுகாப்புத்துறை தொடர்பான மத்திய அமைச்சரவை கூட்டத்துல பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள் ஆலோசிக்கப்படுவதோடு பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசித்ததற்கு பிறகு நாடாளுமன்றம் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சூர்யா.
பிரதமர் தலைமையில் நாளை கூட இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சரவை கூட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வரன்.